VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். 6/12/2024 அன்னைக்கு விகடன் குழுமம் சார்பாக வந்து அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூல் வந்து சென்னையில் வெளியிடப்பட்டது. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் வந்து பலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சனர். குறிப்பாக வந்து அந்த நூல் வெளியீட்டு விழாவில் சர்ச்சையான ஒரு பேச்சு, அந்த பேச்சை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்ன அந்த பேச்சுன்னு பார்த்தா, aadhav arjuna ஏற்கனவே வந்து அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் வந்து பேஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டாகவும் அவர் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு விளையாட்டாக பேஸ்கெட் பால் பார்க்கப்படுகிறது. அதில் வந்து aadhav arjuna Tamil Nadu சார்பாக ஏற்கனவே அவர் நீதிமன்றம்லாம் போய் தான் வந்து அந்த பதவியை வந்து அவர் வந்து பெற்றிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்ற வந்து ஒரு நிறுவனத்தை நடத்தி இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் அதெல்லாம் அன்றைக்கி தான் எல்லாருக்குமே தெரியவே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்க பலருக்கு வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு நிறுவனம் இருந்ததாகவும், அந்த நிறுவனம் வந்து இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து பண்ணுற ஒரு வேலையில் இருந்தாங்கன்றது அன்றைக்கி தான் பல பேருக்கு தெரியும். இருந்தாலும் கூட aadhav arjuna அன்றைக்கி வந்து பேசிய பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறார். அதாவது வந்து பிரசாந்த் கிஷோரோட அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறதையும் அவர் அங்கே பதிவிடுகிறார். பிரசாந்த் கிஷோரே வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2-3 தேர்தலில் வந்து அவருடைய கணிப்பு பொய்த்து போனதுனால நான் இனிமேல் வந்து இந்த கணிப்பே நான் சொல்கிறதில்லன்னு விட்டுட்டு போயிட்டார். அதே போல் பிரசாந்த் கிஷோர் வைக்கிற டிமாண்ட் வந்து பெரிய டிமாண்டாக இருக்குது. அவருடைய நெருக்கடி அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு மாதிரியாக போகுது, கொடுக்குற வேலையோடு அவர் எக்ஸ்ட்ராவாக நிறைய பேச ஆரம்பிக்கிறார்ன்றதுனால காங்கிரஸ் கட்சியில் அவர் நிராகரிச்சிட்டாங்க. அவருடைய கணிப்பு இந்த பாராளுமன்ற தேர்தலையும் தவறாக தான் போச்சு. அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோருக்கு வந்து இவர் மிகவும் தெரிந்தவராக தன்னை காட்டிக்கொள்ளுகிறார். அதுவும் இல்லாமல் குறிப்பாக அந்த புத்தக வெளியீட்டு விழா, ஒரு புத்தக வெளியீட்டு விழான்னா என்ன பண்ணுவோம், நம்ம புக்கை வெளியிடுவோம். நான் கூட ஒரு புத்தகம் எழுதுனேன், தலைகீழ் தேசம்ன்ட்டு. முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் வர வைக்கிறோம். பாலம் கல்யாண சுந்தரம் ஐயான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மக்களுக்காக போராடுகிறவர். அவரை வச்சு ஒரு புத்தகத்தை வெளியிட்டோம். அவ்வளோதான், சத்தம் இல்லாமல் அங்கே அரசியலும் பேசலை, எதுவும் பேசலை, கிளம்பி வந்தாச்சு. அந்த புத்தகத்தினுடைய சார அம்சத்தை பற்றி இன்னும் பலர் பேசினாங்க. அப்படி அந்த புத்தக விழா நிறைவு பெறுது. ஆனால் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு விட்டு அந்த இடத்துல அம்பேத்கருடைய கருத்துக்கள் வந்து வெகு சிலர் தான் பேசப்பட்டுச்சு. ஆனாலும் கூட அரசியல் பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு மேடை அமைத்து அது வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டமாகவே கூட நம்ம வந்து பார்க்கலாம். அப்படிதான் வந்து பலர் பார்க்குறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டமாகத்தான் இன்றைக்கு விகடன் குடும்பம் நடத்திய அந்த எல்லோருக்குமான அம்பேத்கர் அப்படின்ற வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா வந்து அமைந்ததாக நம்ம சொல்லலாம். குறிப்பாக aadhav arjuna வந்து நிறைய பேருக்கு தமிழகத்தில் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா குக்கிராமங்கள் 234 சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஆதவ் அர்ஜுனாவை தெரியுமா என்னாலும் தெரியாது. ஆனால் aadhav arjuna அவருடைய பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு பேச்சாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா 75 ஆண்டு காலம் வந்து அரசியல் செய்திருக்காங்க திமுக. 75 ஆண்டு காலம். அதாவது கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருலேருந்து, இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருலேருந்து இப்போ இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி வரையும் சந்தித்தவர். இருக்கிற எல்லா பிரதமரையும் சந்தித்த ஒரு தலைவர். பல ஆண்டு காலம் எதிர்கட்சி வரிசையிலே உட்கார்ந்து இருந்தவங்க திமுக. அதே போல் பல மக்கள் பிரச்சனைகளில் அவங்க வந்து தலையிட்டு பல்வேறு விஷயங்களை அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. 75 ஆண்டு கால அரசியல் பணி அவங்களுடைய பணி. 75 ஆண்டு காலமாக அவர்களை நீக்குவதற்கு பல்வேறு சதிகள் செய்யப்படுகிறது, பல சூழ்ச்சிகள்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட இன்னைக்கு வரையும் கடந்த 2011லேருந்து 2021 வரையும் ஆட்சியில் இல்லை, அதிமுக ஆட்சியில் இருக்காங்க. அதிமுகவுடைய செயல்பாடு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னும் பொழுது தான் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திமுகவை தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் வாக்களிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்து தான் இங்கே வந்து ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் 234 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுறாங்க. அதில் மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க கூட்டணி அமைத்து அதிமுகவும் கூட்டணி வியூகம் அமைக்கிறது, திமுகவும் கூட்டணி வியூகம் அமைக்கிறது. அதில் வெற்றி பெற்றவர்கள், அதிக தொகுதிகளை கைப்பற்றியவர்கள் வந்து முதல்வரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து முதல்வர் பதவிக்கு வந்தவர் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர். அது ஒரு புறம். ஆனால் aadhav arjuna அவர் வந்து எங்கேருந்து வந்தார், என்ன பண்ணார், அவருடைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன அசஸ் பண்ணார், அரசியல் அறிவில் அவர் படிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அரசியல் அறிவு படித்திருக்கிறால் ஏற்கனவே நான் திமுகவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, அது கூட பரவாயில்ல. இருந்தாலும் கூட அவருடைய ஒரு சில கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மன்னராட்சி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார். இந்திரா காந்தி அவருடைய பீரியட்லேயே வந்து மன்னராட்சி முறையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் குறிப்பாக திமுகவை டார்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது தான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும். ஒரு கூட்டணி கட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கார். இது என்ன எல்லாருக்கும் தெரிய வைக்குதுன்னு கேட்டால், பணபலம், ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்குது அப்படின்றதுனால யார் இந்த ஆதவ் அர்ஜுனான்னு தெரியாமலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு மாநில துணை பொதுச் செயலாளர் போஸ்டிங்கை கொடுத்துறாங்க. வந்த உடனே கொடுத்துறாங்க. மாநாடு, மகளிர் மாநாடு நான் தான் நடத்துகிறேன்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு வந்து ஒன்று, அதுக்கு முன்னாடியே ஒரு மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க பிரம்மாண்டமாக. அதெல்லாம் கூட இருந்துட்டு போட்டோம். ஆனாலும் கூட ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஒரு கூட்டத்தில் போய் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்கன்னா, அந்த புத்தகத்தினுடைய சிறப்பு அம்சம் என்ன, அதில் இருக்க கண்டென்ட்ஸ் என்ன, அதை படித்து பார்த்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம், எதெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்களை தான் பேசணுமே தவிர, அவர் வந்து அங்கே போய் மன்னராட்சியை பற்றி பேசுகிறார். மன்னராட்சியினுடைய என்ன பேக்ரவுண்ட் என்னன்றது அவருக்கு தெரியல. அவர் திமுகவை சாடி அவர் வந்து திமுகவை வந்து ஒரு மன்னர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது போல குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு. அப்போ பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வந்து அடுக்கடுக்காக வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தா aadhav arjuna வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட அவர் வந்து அந்த கூட்டணிக்கான ஒரு சில தர்மம் அது இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. பட் கட்சியினுடைய தலைமையினுடைய பேச்சை கேட்காமல் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கூட்டத்தில் போய் பேசுகிறாரு. விஜயை பொறுத்தவரையிலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இப்போ 75 ஆண்டு கால அரசியல் செஞ்சுருக்காங்க இவங்க. ஆனால் அவர் வந்து ஒரு 42 43 நாள் தான் வந்து அரசியல் கட்சிக்கு வந்து அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அதை வந்து நம்ம எப்படி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா, ஒரு விராட் கோலி மாதிரி ஒரு கிரிக்கெட் பிளேயர்கிட்ட வந்து ஒரு 5வது படிக்கின்ற ஒரு மாணவர் போயிட்டு போட்டி போடுற ஒரு கதையாக தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா பல்வேறு வழிமுறைகளை கடந்து தான் நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியும். எத்தனையோ அரசியல் கட்சி நம்ம சொல்லலாம். இந்தியா ஃபுல்லாகவே சிரஞ்சீவி ஆரம்பிக்காத அரசியல் கட்சியாக இல்லை கமலஹாசன் ஆரம்பித்தார், விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்தாங்க. செலிபிரிட்டி பாலிடிக்ஸ்னாலே நமக்கு வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம் தான். இப்போ ஜெயலலிதா அவர்களை எளிதாக நம்ம அசஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தா முடியாது. எம்ஜிஆரை ஈஸியாக அசஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா முடியாது. இப்போ இருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்களை நம்ம எளிதில் பார்க்க, ஏன்னா அவங்க ஒரு நட்சத்திர அந்தஸ்தோடு இருக்காங்க. அதே மாதிரி நட்சத்திர அந்தஸ்தோடு தான் வந்து இவர் இருந்துட்டு இருக்காரு. இவருடைய பார்வை என்னன்னு கேட்டால், அப்போ வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எலெக்ஷன் நின்ன உடனே அடுத்தது அவர் சிஎம் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. பட் ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு குறைவு. ஏன்னா சினிமா துறையை பொறுத்தவரையிலும் கேட்டால் அவங்க வந்து ஆரம்பத்தில் நல்லா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு படாடோபமாக இருக்கும். ஆனால் உள்ளே போக போக தான் தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மழை வந்துருச்சு, விழுப்புரம் மாவட்டம் வந்து மொத்தமாக டேமேஜ் ஆகி போயிடுச்சு. அந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கான மழையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து தமிழ் தேசியம் பேசுகிற சீமானாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மக்களுக்காகவே நான் பிறந்தேன் என்று சொல்லுகிற விஜயாக இருந்தாலும் சரி, யாருமே போய் இன்றைக்கி தண்ணிக்கிட்டே கூட போகல, யாரையும் பார்க்கல. ஏன்னு கேட்டால் சம்பிரதாய அரசியல் நான் பண்ண விரும்பலை அப்படின்றது. அப்போ மக்களோட களத்தில் நிற்கிறத வந்து ஒரு சம்பிரதாய அரசியல்னு மாதிரி அவர் சொல்கிறது வந்துட்டு எந்த வகையில் நம்ம பார்க்க முடியும்னு தெரியல. அதே போல் தொண்டர்களை சரியான முறையில் வழி நடத்தணும். ஏன்னா கீழே உங்களுக்கு தெரியும், பூத்தில் போய் உட்கார்றதுக்கு ஆள் இருக்காது. பல கட்சிகள் பார்த்துருக்கோம் நம்ம, எல்லாம் பயங்கரமாக பேசுவாங்க டைட்டாக. ஆனால் வந்து பூத்தில் போய் அங்கே நின்று வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய சூழல் இருந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் கூட இவங்க வந்து வேங்கை வயலை பற்றி 2022 நடந்த வேங்கை வயல் சம்பவத்தை பற்றி சொல்கிறாங்க. அது நீதிமன்றம் முன்னாள் பொறுப்பு தலைமை நீதியரசர் ஐயா திரு மகாதேவன் அவர்கள் இந்த வழக்கை வந்து மிக விரைவில் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆகவே அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் 2022 நடந்த சம்பவத்துக்கு இப்போ போய் பாருங்கன்னு சொல்லி aadhav arjuna சொல்றாரு, வேங்கை வயலுக்கு இப்போ நீங்கள் போங்கன்றாரு. அவர் வேங்கை வயலில் இங்கே பக்கத்தில் இருக்க வயலுக்கே போகாதவர், அவரை போய் இவர் போங்க அப்படின்றாரு, இவர் அவரை கட்டி பிடிக்கிறாரு. அப்போ இவங்களுடைய பாலிடிக்ஸை பார்க்கறதுக்காக தான் இன்னும் வந்து அன்றைக்கி அந்த விகடன் குழுமத்தினுடைய புத்தக வெளியீட்டு விழாவே நடந்திருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் கூட எப்படி வந்து ஒரு அரசியலை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், ஒரு அரசியலை எப்படி நம்ம கொண்டு போகணுன்ற ஒரு விஷயம் தெரியாத ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து நடத்தப்பட்ட ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அம்பேத்கருடைய பேரன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு ஆனந்த் டெல்டும்டே அவர் வந்து வந்திருந்தார். ஆனால் அவருக்கெல்லாம் அங்கே முக்கியத்துவம் கொடுத்தாங்களா என்னன்றது தெரியல. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வரல அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏன்னா இது வந்து விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டம் மாதிரி இருந்தது. அந்த மாதிரி கூட்டத்திற்கு அவர் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அரசியலில் முதிர்ச்சி அடைஞ்ச ஆள் அவர். அவருடைய கட்சிக்காரர் ஒருத்தர் போகிறாரு, அவர் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுனதால இது கூட்டணிக்குள்ள பல சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே இந்த ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாட்ரி கிங்காக இருக்கக்கூடிய லாட்ரி அதிபர் மார்ட்டின் அவர்களுடைய மருமகன் தான் இவர். ஏற்கனவே அவர் ஊழலை பற்றிலாம் சொல்கிறாரு. இன்றைக்கி இந்தியா பல்வேறு மாநிலம் அவங்களோட வெப்சைட்டு போய் பார்த்தோன்னா ஃபியூச்சர் கேமிங் வெப்சைட்டில் பார்க்கும்பொழுது இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கும் தொடர்ந்து அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த லாட்டரி சீட்டு வியாபாரத்தை ஆன்லைன் மூலமாக நடத்துகிறார்கள், நேரடியாக நடத்துகிறார்கள். பல்வேறு குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தருவில் இந்தியாவில் நிற்பதற்கு காரணமான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான் aadhav arjuna என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்துச்சு இல்லையா, அதில் பல கட்சிகளுக்கு இவங்க பணம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கொடுத்துருக்காங்க, திமுக கொடுத்துருக்காங்க, தெலுங்கு தேசம் கட்சி கொடுத்துருக்காங்க, பாஜக கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ்க்கு ஒரு 50 கோடி கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்களுக்கு வந்து இவங்களுடைய பணம் ஃபியூச்சர் கேமிங் பணம் போயிருக்கு. அப்படின் பொழுது ஊழலை பற்றி இன்றைக்கி அவர் பேசும் பொழுது ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழலை வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுகிறது வந்து ஒரு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் ஏற்படுத்துமான்னு தெரியாது. பட் ஆனால் கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அவங்க இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பேசி வைத்து ஒரு அரசியல் பேசணும் அப்படின்னா புத்தக வெளியீட்டால யார் இருப்பா? சிந்தனையாளர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், இது மாதிரி டீம் தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே ஃபுல்லாகவே கட்சி கரவெட்டி கட்டினவங்க, துண்டு போட்டவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆகவே ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சும் விஜய் அவருடைய பேச்சும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களை வந்து முன்னிலைப்படுத்த வேண்டும், அவர்களை வந்து வெளியில் கொண்டு வரணுன்றதுக்காக நடந்த பேச்சு தானே தவிர, இன்னைக்கு கூட மத்திய குழு வந்து எப்பயுமே அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு வெள்ளமோ ஒரு இதுவோ வந்துச்சுன்னா மாநில பேரிடர் அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் என்னதான் வெள்ளம் கிள்ளம் அது வெள்ளம் வந்தாலும் சரி, மழை இப்போ ஏற்கனவே வயநாட்டில் பார்த்தோம் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கப்படலை, அதெல்லாம் மாநில பேரிடராகவே இருக்குது. ஆனால் அதே உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் ஒரு 50 பேருக்கு ஜலதோஷம் வந்தால் கூட என்ன பண்ணிடுறான்னு கேட்டிங்கன்னா தேசிய பேரிடர்ன்றான். ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால் இப்போ மழை வெள்ளம் இது வந்து ரொம்ப காலமாக இருக்குது இந்த ஒரு சிக்கல். என்ன கேட்டால் ரொம்ப காலமாகவே மழை வெள்ளம் வந்த பிறகு 10, 15 நாள் இல்லை ஒரு 20 நாள் கழிச்சு தான் மத்திய குழு அங்கேருந்து வந்து ஆய்வு பண்ணுவாங்க. எல்லாம் காஞ்சி போயிடும், எதுவுமே தெரியாது. ஃபோட்டோலேயே வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம வந்து தமிழக மக்கள் வந்து இருக்கோம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு சிக்கலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த விகடன் குழுமம் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர்ன்றது அது எல்லாருக்குமே தெரியும். அவரை புரிந்து கொள்ளாமல் அவர் ஒரு கமாடிட்டியாக அவரை பயன்படுத்தி வியாபாரம் பண்ணணும், அவரை பயன்படுத்தி சம்பாதிக்கணும், அவருடைய பெயரை யூஸ் பண்ணி கட்சியை வச்சு சம்பாதிக்கணுன்றலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியுமே ஒரு கமர்ஷியலாக வந்து ஒரு அம்பேத்கரை பயன்படுத்தி அந்த நிகழ்ச்சியை வந்து கொஞ்சம் ஃபெமிலியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நடைபெற்ற நிகழ்ச்சி தான். இதில் பரபரப்பாகிறதுக்கோ டென்ஷன் ஆகிறதுக்கோ ஒன்றும் கிடையாது. ஏன்னா aadhav arjuna போன்றவர்களை கட்சியில் சேர்க்கும் பொழுதே விடுதலை சிறுத்தை கட்சியினர் வந்து ஒரு யோசிச்சு தான் பண்ணியிருக்கணும். ஆனால் பணபலம் உள்ளவர், ஒரு ஃபெமிலியாரிட்டி உள்ளவர், நிறைய பூத்து கமிட்டி மீட்டிங்ஸ்லாம் வந்து டிஜிட்டலைஸ்டாக அவர் வந்து கொண்டு போகிறாரு. அப்படின்போது கொஞ்சம் லைட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்லிப் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே இந்த விகடன் குழுமத்தினுடைய புத்தக வெளியீட்டு விழா வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்றாங்க. அந்த சர்ச்சை வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும்னு சொல்லி இப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்டையராக எல்லாருமே வந்து குழம்பி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அரசியல் கட்சின்றது சாதாரணமாக இன்றைக்கி ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. நல்லா ஒன்று கேட்டுக்கணும். திமுக பல ஆண்டு காலமாக எதிர்கட்சியில் இருந்திருக்கு, அதிமுக பல ஆண்டு காலமாக எதிர்கட்சியில் இருக்குது. அதே போல் ஒரு கட்சியை ஆரம்பித்து பல ஆண்டு காலமாக எதிர்கட்சி இருக்குன்னா எந்த விதமான வேலையும் நம்ம செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. விஜய் அவர்கள் கட்சியே ஆரம்பிக்கல. அப்போ ஒரு 5 வருஷமோ இல்லை ஒரு 2 வருஷமோ வந்துட்டு இவங்க இந்த கட்சியை ஸ்டாண்ட் பண்ணால் தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அதை விட்டுட்டு இப்பயே வந்து டு the extreme ஓவராக யோசிக்கிறதுனால அது கட்சிக்கு மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். aadhav arjuna அட்வைஸ் பண்ணுறாரு, அப்புறம் இன்னும் 2-3 பேர் அட்வைஸ் பண்ணுறாங்கன்றதுக்காகலாம் அரசியல் பண்ண நினச்சா அது அதால பாதாளத்தில் தான் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று விஜய் அவர்களுக்கும் தொடர்ச்சியாக ஒரு கசப்பான கருத்துக்களையும் மன்னராட்சி அப்படி இப்படிலாம் பேசுகிற aadhav arjuna அவர்களும் வந்து தங்களை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.